சமூகம் சமூகம்னு நீங்க சொல்றீங்கல்ல, ப்ராப்ளம் அல்லாத பெண்களுக்கு இந்த சமூகம் என்ன செஞ்சுச்சு? எங்களை ரீஹாபிலிட்டேட் பண்ண இந்த சமூகம், த சோ கால்டு சமூகம் என்ன செஞ்சுச்சு?
சமூகமானு.
நீங்க இண்டிபெண்டன்ட் விமனா இருக்கீங்க, உங்களால தனிச்சு செயல்பட முடியும் அப்படிங்கிற தைரியத்துல தானே நீங்க டிவோர்ஸ் வாங்குறீங்க அப்படின்னு நிறைய.
அந்த அவங்ககிட்டயே நீங்க திருப்பி போய் அப்போ உங்க மகளை நீங்க ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க, வீட்டுல வச்சுக்கோங்க நீங்க சொல்லணும் இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க இல்லையா? அவங்க இவங்க வந்து ஒரு சிலர் நான் கெத்து காமிக்கிறேன், I feel proud, இது வந்து அந்த மொமெண்ட்ரி ஒரு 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 ஜோஷ் it gives, ஒரு ரஷ் it gives, அது கிடையாதுடா. பட் எந்த சிச்சுவேஷனையும் நம்ம ஹேண்டில் பண்ணலாம். இதுவரையில் நான் மட்டம் தட்டி வைக்கப்பட்டேன், இனி நான் நிமிர்ந்து விட்டேன். அந்த நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோங்கிற அந்த ஃபீலிங் தான் நம்மளுடையது. பேட்ரியார்கல் சொசைட்டி தான் கண்ணா. ஆணை முதன்மைப்படுத்தக்கூடிய ஒரு சமூகம் தான், சரியா? அது எப்படி நம்ம முதன்மைப்படுத்தணும்? அப்பா குடும்ப தலைவர், அப்பா சொன்னா நம்ம கேட்டுக்கணும். இப்படிதான் நம்ம முதன்மைப்படுத்தணுமே ஒழிய, அப்பா எந்த ஒரு ஆணும் ஹேஸ் ஆல் the right, உன்னை அடிச்சு நிமித்தினாலும் நீ அடங்கி வந்துடக்கூடாது பிறந்த வீட்டு பக்கம்னு சொல்லி வளர்த்த சமூகம் இல்லை. இது ஏன் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாங்க இல்லையா?
கண்டிப்பா.
இது எந்த பாயிண்ட்ல பாலுக்குள் நச்சு கலந்தது நமக்கு தெரியாது. We do not know.
அப்படியே போற போக்குல.
மாறி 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 வேற மாதிரி வந்துருச்சு.
ஆனா இந்த மாதிரி அனுபவிக்கும் போது கூட அந்த சமூகம் வந்துட்டு அவ மேலதானே மேம் குத்தம் சொல்றாங்க விவாகரத்து பெற்றானா.
ஒரு பெண்ணை எப்பவுமே சாடப்படுகிறாள் அப்படின்னு ஒரு சமூக இது இருக்கிறதுக்கு காரணம்ப்பா எல்லா இஷ்யூஸ்லயுமே பெண் தான் ஒரு ஃபேமிலிய ஃபுல்லா தாங்குறாங்கிற அந்த ஃபீலிங் இருக்கு. இந்த பெர்செப்ஷனுடைய தாக்கமா என்னன்னு தெரியல, ஒரு குடும்பம் கலைகிற பொழுது அந்த பெண் தான் காரணம். அவ அட்ஜஸ்ட் பண்ணிருக்கலாம்ப்பா, எதிர்த்து எதிர்த்து பேசுவா, அப்படி ஆயிடுச்சுப்பா அப்படின்றவாங்க.
ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே பெண்கள் மேல ஒரு அடக்குமுறையை செலுத்திக்கிட்டே வராங்க.
செலுத்திக்கிட்டே. ஆமாப்பா, அந்த ஆதிக்கம் இருந்துகிட்டு தான் இருந்திருக்கு. இந்த வார்த்தை தான், நீ அடங்கிப்போ, நீ அட்ஜஸ்ட் பண்ணிப்போ. அவ எல்லா யுக்தியும் கையாண்டு தோற்ற பிறகுதான் அவ வந்து டிவோர்ஸ்க்கு வரா. எல்லாம் அருமையா ஓடிட்டு இருக்கு, என்னங்கடா எல்லாம் அருமையா ஓடிட்டு இருக்கு, வாங்கடா போய் ஒரு டிவோர்ஸை போட்டு தள்ளுவோன்னு பட்வாளா. Nobody will do that. யாரும் அத மாதிரி ஒரு ஸ்டான்ஸ் எடுக்கவே மாட்டாங்க. குழந்தை வந்து ஹெல்ப்புக்கு அவ திருப்பி வராங்கிறப்ப இல்ல இல்ல போப்போ அப்படின்னு சொல்ல முடியாது. ஆரம்பத்துல எல்லாம் கேட்டிருப்பாங்க, நீ என்ன பண்ண, ஏம்மா நீ பேசாம போக கூடாதா, சரி சரி சாயங்காலம் ஆச்சு முகத்தை கழுவு, நான் தலையை திருத்துன்னு உடனே போய் ஒரு அரை முழம் பூவை வாங்கி பிள்ளைக்கு தலையில வச்சு அந்த பிரதருடைய ஸ்கூட்டர்ல ஏத்தி விட்டு போடாக்கன்னு போய் மாப்பிள்ளையோட சந்தோஷமா இருந்தாங்க.
யாரும் ஒரு கல்யாணத்தை அப்படி உடைப்பதற்காக ஒரு திருமணத்தை செய்ய மாட்டாங்க. லெவல் ஆஃப் டாலரன்ஸ் என்ன, அடங்கி போ அப்படின்னா லெவல் ஆஃப் என்ன, அங்கஹீனம் வர அளவுக்கு ஒரு பிள்ளைய போட்டு அடிச்சு கிடிச்சு அவன் பிள்ளைகளையும் போட்டு அடிச்சு எல்லாம் பண்ணி எக்ஸ்ட்ரா மெரைட்டல் ரிலேஷன்ஷிப்ஸ் நடு வீட்டுக்கு கொண்டு வந்து அதை ரொம்ப அசிங்கப்படுத்தி இப்படி ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பை ஒரு பெண் அனுபவிக்கணுமா? அப்படி என்ன எங்க ஊர்ல தன்னை கட்டிக்கிட்டு போறதுன்னுவாங்க, தள்ளிட்டு போறதுன்னு. அதை பண்ணி எல்லா இதுவுமே ஃபெயில் ஆகுற பொழுது வேற ஆப்ஷனே இல்லைங்கிறப்ப வேற என்னப்பா பண்ண முடியும்?
ஆனா இது ஓவராலா வந்துட்டு பெண்கள் சார்ந்து மட்டும் நம்ம பார்க்க முடியாது மேம். டாக்ஸிக் மேரேஜ்ல இருந்து ஒரு மென் வெளியே வராங்க அப்படின்னா அவங்களும் நிறைய அலிகேஷன்ஸ் அந்த சொசைட்டில ஃபேஸ் பண்றாங்க.
டெஃபினட்டாடா. ஒரு பாய வந்து நம்ம எப்பவுமே ஒரு பராக்கிரமன், என்னன்னாலும் ஸ்டீல் பாடி இவன் தாங்குவானே நம்ம பாக்குறோம். அந்த ஸ்டீல் பாடிக்குள்ளேயும் there's a soft heart, there is lots of love. ஒரு தகப்பனுக்கு, ஒரு தாய்க்கு பிள்ளைகளை பிரியிற வலிக்கு மேல ஒரு தகப்பனுக்கு இருக்கும். அப்ப வந்து அவ்வளவு ஒரு ஃபீமேலை தாங்குற சமூகம் அவங்களுக்கு அவ்வளவு ஹெல்ப் பண்ணாது.
கண்டிப்பா மேம். ஒரு பெண்ணுக்கு கிடைக்கிற ஆதரவு ஆணுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
பெண்ணுக்கு கிடைக்கிற ஆதரவு ஒரு பக்கம், அனுதாபம் ஒரு பக்கம். அந்த அனுதாபம் கோஷன்ட் குறைஞ்சு போயிரும்பா. ஐயோ பாவம் பிள்ளை இப்படி ஆயிட்டான், வந்துருச்சு பிள்ளைங்க தகப்பனோட வந்துருச்சு அப்படின்ட்டு போயிருவாங்க. எப்படியா பாத்துக்குவான்ப்பா அப்படின்னு. The suffering is equal, suffering equal more so ஒரு ஆம்பளைக்கு பிள்ளைகளை வளர்க்குற அந்த இது. இன்னொன்னு ஒண்ணுக்குன்னா, ஒரு தாய்மையில ஒரு பியூட்டி இருக்கு. என்னன்னா, ஒரு பையனுக்கு என்ன தேவை, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு என்ன தேவைன்னு அந்த தாய் அறிவா. ஒரு பாய்க்கு அத மாதிரி ஒரு அனுமானம் இருக்காது. எப்படி ஹேண்டில் பண்றதுன்னே அவங்களுக்கு தெரியாது. என் கிளினிக்குக்கே வந்திருக்காங்க அத மாதிரி, மேடம் இதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு எனக்கு தெரியலன்னு. புள்ள பியூபர்ட்டி அட்டைன் பண்ணியிருக்கும், அதை கூட்டிட்டு வருவாங்க, நீங்க கொஞ்சம் சொல்லி கொடுங்க மேடம். நான் பார்த்துருக்கேன் patients, I have seen. So human lives are very complex பா. ஒரு சில ஆண்கள் ரொம்ப அழகா அதை மேனேஜ் பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு புரியாமல் தவிச்சு வந்து அழுத மெயில்ஸ் கூட நான் பார்த்துருக்கேன். நம்ம உதாசீனப்படுத்திட்டோம்னு சொல்ல முடியாது, முக்கியத்துவம் கொடுக்கல.
ஏன்னா அவங்க டிவோர்ஸி அப்படிங்கறதே ஒரு மென் வந்துட்டு ஃபார்வர்டா வந்து சொசைட்டில சொல்ல மாட்டேங்கிறான். அதுக்கு அவன் ரிலக்டன்ஸாவே இருக்கான்.
ஆமா, அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு மேல் சைக்காலஜியா என்னன்னு தெரியல. தன்னால ஒரு விஷயத்தை அழகா கொண்டு போக முடியலன்னா அவங்களுடைய அந்த இது ரொம்ப அஃபெக்ட் ஆயிரும், அஃபெக்ட் ஆகும். அதனால அவங்களுக்கு தைரியமா சொல்ல இது வராது. பட் அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் மெச்சூர்ட் மென் சொல்லுவாங்க.
அதை கையாளுவதற்கான யுக்திகள் பல. அதை ஏதாவது ஒண்ணு சூஸ் பண்ணி they lead their lives.
அப்ப சமூகத்துக்கு இன்னும் இந்த விவாகரத்தை பத்தின ஒரு தெளிந்த ஒரு பார்வை இல்லை அப்படின்னு சொன்ன.
தெளிந்த பார்வை இல்ல. There is a confusion. Okay, தெளிவு வரதுக்காக சில ப்ரோக்ராம்ஸ் வருது, அதுலயும் வந்து குழப்பி <laughs> ரைட், ஒரு தப்பான எண்ணம் பரவக்கூடாதுங்கிறது தான். தப்பான ஒரு என்ன நச்சு விதை நம்ம இனி வர பிள்ளைகளுக்கு நம்ம விதைக்க கூடாதுப்பா. ஒரு உமனை நீ எந்த அளவுக்கு உன் தாயையும் சகோதரியையும் நீ நேசிக்கிறியோ, அவ உன் லைஃபை ஷேர் பண்ண வந்தவ, கௌரவத்தோட அவளை நடக்கணும். Give her breathing space. Okay, physically என்னைக்கு இந்த சமூகம் ஒரு பெண்ணை கை நீட்டி அடிக்கிறத மகா கேவலம்னு டிக்ளேர் பண்ணுதோ அன்னைக்கு வரும் we need a renaissance.
கண்டிப்பா.
அது வந்து ஒரு புரட்சி வேணும். ஒரு பெண்ணை கை நீட்டி அடிக்கிறது ஆண்மைத்தனம் இல்ல, ஓகே அப்படின்ற உணருதோ அது வரும்.
மேம், ஷோலேயே பார்த்துருப்பீங்க நிறைய இமோஷனலான விமன், லைக் அவங்க இன்னும் தனக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு, இப்போ நம்ம எப்படி இங்கே வெளியே வர்றது அப்படிங்கிற ஸ்டேஜ்ல நிறைய நம்ம விமன் அங்கே பார்த்தோம். அவங்களுக்கு ஏதாவது நீங்க அட்வைஸ் பண்ணணும்னோ இல்லை ஏதாச்சும் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
நான் உண்மையிலேயே அதை ரொம்ப ஆழ்ந்து நான் சிந்திச்ச ஒரு பாயிண்ட் அதுப்பா. ஓகே, ஏன் விமன் உடஞ்சு அழுதாங்க? ரைட், உங்களுக்கு என்னைக்கு எதிர்பார்ப்பு நிறைய இருக்கோ டிசப்பாயின்மெண்ட்ஸும் நிறைய இருக்கும், ஏமாற்றமும் நிறைய இருக்கும். இன்னொன்னு ஒண்ணு, கண்ணை மூடி பாருங்க. நீங்க கவலைப்பட்டு உட்கார்றதுனால அன்றாட வாழ்க்கை சூரியன் உதிப்பதோ மறைவதோ இல்லையா, மற்ற விஷயங்கள் எல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஓகே, அந்த விவாகரத்து ஆன பெண் ஒருத்தி அழுகிறான்றதுனால உலகம் உட்கார்ந்து அழப்போறது கிடையாது. அதை நம்ம ரியலைஸ் பண்ணணும். நான் உங்களுக்கு ஒண்ணும் இல்லப்பா, ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்க அதையே போட்டு உருட்டி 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 மனசுல நீங்க நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது பூதாகாரமா உங்க கண் முன்னாடி வந்து நிக்கும். ரைட்?
ஆமாம்.
நான் இதை ஹேண்டில் பண்ணுவேன், இன்னைக்கு நான் சோகமா இருக்கேன், சரி பரவாயில்ல, ஆனால் நான் இன்னைக்கு வேலைக்கு போயிடுவேன். கண்ணா, education is crucial. Educate a woman, you are educating an entire family இல்லையா?
ம்.
அண்ட் இத மாதிரி சந்தர்ப்பங்கள் யார் வாழ்க்கையில வேணாலும் இத மாதிரி நிகழ்வு நான் வரும்பா, வரலாம், யாருக்கு வேணா. நீங்க நம்ம வந்து கான்பிடென்ட்டா நம்பி நம்ம ஒரு விஷயத்துல ஒரு யூனியன் வருது, சில சமயம் அது ஒர்க் அவுட் ஆகாமல் போகுது. அந்த பெண் தனிச்சு நின்று தன்னை சப்போர்ட் பண்ணிக்கணும், தன்னை சார்ந்த பிள்ளைகளுக்கோ what ever family அவ சப்போர்ட் பண்ணணும்னா கண்டிப்பா கல்வி ஒரு முக்கியமான விஷயம் தான்.
அந்த கல்வி கொடுக்கக்கூடிய தன்னம்பிக்கை, தனிச்சு நிற்கக்கூடிய அந்த ஒரு என்ன சொல்றது, ரெசிலியன்ஸ்ன்னு நாங்க இங்கிலீஷ்ல நம்ம சொல்வோம் இல்லையா, the grit, the resilience, the strength to face anything in life அந்த கல்வி கொடுக்கும். வேலை கிடைக்காதுங்கிறதுல எனக்கு நம்பிக்கையே இல்லைப்பா. உலகத்துல ஏகப்பட்ட வேலை இருக்கு, ரைட்? கொஞ்சம் நம்ம சாய்ஸஸை ஒத்தி வச்சு அப்ப ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்கு அந்த வேலைக்கு நம்ம போகணும். பிள்ளைகள்கிட்ட, வளர்ந்த பிள்ளைங்கன்னா கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணணும். அந்த குழந்தைய மறைச்சு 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 கொண்டு போய் கடைசியில அவன் வந்து ஒரு என்ன சொல்றது, 14 வயசுல அந்த கேர்ள் சைல்டோ பாய் சைல்டோ இருக்கிறப்ப, இனி உன் தகப்பனுக்கும் உனக்கும் எந்த வித இதுவும் இல்லை, நான் வந்து அவர் அங்க இருக்காரு இங்க இருக்காருன்னு சொன்னதெல்லாம் போய் வரவே மாட்டார்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு ஹார்மோனல் டிஸ்டர்பன்ஸ்ல இருக்கிற சைல்டு எதுவும் செட்டில் ஆகாது. நீங்க வந்து இங்க இருக்கிற யங்ஸ்டர்ஸே கேட்டு பாருங்க, 15 16ல, ஈவன் you 15 16ல நமக்கு ஒரு புரிதலே இருக்காது.
ஆமாம்.
எல்லாம் அது வந்து செட்டில் ஆகுறதுக்கு ஒரு 23 24 ஆகும், ரைட்? அப்ப psychologically support the children, resolve பண்ண பாருங்க உங்க ப்ராப்ளம்ஸை. உடஞ்சு அழுகிறதுனால ஜெயிக்க முடியுமா? சின்ன விஷயம் பெருசா தெரியும். அந்த வேலைக்கு நான் என்ன பண்ணணும், என்ன மாதிரி, ஓகே தற்சமயம் எனக்கு இந்த சம்பளம் பத்தல, பரவாயில்ல நான் வேலைக்கு போறேன். அடிஷனலா என்னென்ன சர்டிஃபிகேஷன்ஸ், என்னென்ன ட்ரைனிங்ஸ் இருக்கு, அதெல்லாம் நான் எடுத்துக்கணும். Then next level, அடுத்த லெவல் ஜாபுக்கு நான் போகணும், சைல்டு கொஞ்சம் வளரும், என்ன கவர்மெண்டல் ஹெல்ப் ஏதாவது எனக்கு கிடைக்குமா?
ம்.
You look at those things. இந்த கிரவுண்ட் ஒர்க் ஒரு சிங்கிள் மதர் பண்ணியே தீரணும்ப்பா. நான் வந்து உழைக்க தயாரா இல்லாதவங்க, விவாகரத்து ஆச்சு ஆகல, பட் உழைக்க தயாரா இல்லைன்னா எந்த ப்ராப்ளம்ஸ்க்கும் விடிவு கிடையாதும்மா. தன்னம்பிக்கை இல்லைன்னா எல்லாம் இருந்தும் நீ ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். எஜுகேஷன் இருக்கு, அப்பா அம்மா சப்போர்ட் இருக்கு, என்னால முடியாது என்னால முடியாதுன்னா எல்லாம் முடியாம தான் போகணும். அந்த தன்னம்பிக்கை வேணும். ஹெல்த்தை நல்லா பார்த்து, சிக்கா இருக்காங்களா ட்ரீட்மெண்ட் எடுத்து கொஞ்சம் ஃபிட்னஸ் பார்த்துக்கிட்டு நல்ல ஹெல்த் ஃபிட்னஸை பார்த்துக்கணும். மல்டி டாஸ்கிங்கை பழகவே வேணும். மல்டி டாஸ்கிங் அந்த தாய் பண்ணலைன்னா கஷ்டம். மல்டி டாஸ்கிங் பண்ணாமல் இவங்க எனக்கு உதவி பண்ணல, அவங்க எனக்கு உதவி பண்ணலன்னு சொல்றதை விட நமக்கு நெகட்டிவா நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பாசிட்டிவா மாத்தினாதான் You can survive. நம்மளே பார்ப்போம் தெரியுமா, சில விமன் எப்படி இவ்வளோ அழகா நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க, ஜம்முன்னு வந்துடுறாங்க, வேலை பார்க்குறாங்க, திருப்பி போறப்ப எதையாவது காயை வாங்கி பேக்ல போட்டுக்கிட்டு வீட்டுல போய் சமைக்கிறாங்க, பிள்ளைய உட்கார வச்சுக்கிட்டு ஒரு டிவி ப்ரோக்ராம், அமைதியா தூங்குறாங்க. இது ஒரு மாதிரி இந்த சைக்கிள் இப்படி ஓடும்டா. தன்னை போல பிள்ளைகள் வளர்ந்துரும், ஒரு வழி பிறக்கும், சில்ட்ரன் படிப்பாங்க, கொள்வாங்க, லைஃப் செட்டில்ஸ். நான் சொல்றது ரொம்ப இனிமையா இருக்கும் கேட்கறதுக்கு, நடுவுல நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமா.
பட் அந்த போராட்டம் எல்லாருக்குமே இருக்குப்பா. நம்ம நினைக்கிற மாதிரி இத மாதிரி சிங்கிள் மதர்ஸ்க்கு மாத்திரம் இருக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே இருக்கு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க, செகண்ட் மேரேஜஸ் ஒர்க் அவுட் பண்றதுக்கு அவங்க எஃபர்ட்ஸ் போடலாமா?
எப்ப நான் என்ன சொல்றேன், see there are many things in this, okay? Especially அது வந்து பெண்ணா இருக்கும் பொழுது you have to think before you jump into it, right? உடனே முடிவெடுத்து அதை நம்ம பண்ணக்கூடாது. ஒரு பாய் சைல்டு இருக்கிற மதர்க்கும் ஒரு கேர்ள் சைல்டு இருக்கிற மதர்க்கும் த்ரெட்ஸ் ஆர் டிஃப்ரெண்ட். பல கதைகள் நம்ம கேட்குறோம்,
ஆமா.
ரைட்? பல கதைகள் நம்ம கேட்குறோம். அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா அந்த சாய்ஸ் இருக்கணும் கண்ணா, அந்த சாய்ஸ் இருக்கணும். மேரீட், ஒய்ஃபை இழந்திருக்காரு, அவருக்கு ஒரு டிவோர்ஸ் ஆயிருக்கு, அவருக்கும் பிள்ளைகள் இருக்கலாம். அந்த பிள்ளைகளை பெருந்தன்மையா அக்செப்ட் பண்ற மனப்பான்மை எனக்கு இருக்கா, அதை கேட்கணும் இல்லையா? எல்லாமே சரியா இருக்கும், அந்த குழந்தையவும் இந்த குழந்தையும் சேர்த்து வளர்க்கணும். அந்த அளவு எனக்கு பெருந்தன்மை இருக்கா? அந்த குழந்தையும் என் பிள்ளைகளையும் நான் வந்து ஈக்குவலா ட்ரீட் பண்றதுக்கு அந்த பெருந்தன்மை இருக்கா? அது ஒரு யோசனைக்குரிய விஷயம். அண்ட் நிறைய பேர் பண்ற தவறு வந்து அந்த பிரிஞ்சு வந்த உடனே நான் எப்படி வாழ்ந்து காமிக்கிறேன் பாருன்னு அவசரப்பட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போய் it culminates into a marriage and that breaks. அந்த அவசரத்துக்கு ஒரு கட்டுப்பாடு வைக்கணும். சில்ட்ரனுங்கிறது பெரிய விஷயம் இப்போ வாழ்க்கையில. அண்ட் எந்த ஹியூமன் பீயிங்க்கும் தாயோ தகப்பனோ ஒரு சைல்டோடைய இதுவை வந்து சிதைக்கிறதுக்கு உரிமை கடவுளே கொடுக்கலப்பா. The child has to be physically protected, financially protected, psychologically protected. You can never give up on a child. And அந்த பொண்ணு உள்ள இன்ட்ராஸ்பெக்ட்ங்கிற ஒரு அழகான வார்த்தை இருக்கு ஆங்கிலத்துல. அதாவது புரிதல், லுக்கிங் அட் your self, உன் மனதுக்குள்ளேயே அதை அலசி பார்த்து, இல்லை இது ஒத்து வரலைங்கிறப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்ற, நோ அப்படின்னு சொல்ற தைரியத்தை அந்த பெண் டெவலப் பண்ணணும்.
ஆமா.
இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து, தவறாகவும் இருக்கலாம் சரியாகவும் இருக்கலாம். But this is what I say.
உங்க அப்பியரன்ஸ்லயும் சரி, நீங்க பேசுற விதத்துலயும் சரி, அந்த கான்ஃபிடன்ஸ், அந்த எலகன்ஸ் அவ்வளோ ஒரு சூப்பர்பா ரெஃப்ளெக்ட் ஆகுதுன்னு தான் சொல்லணும். நிறைய பேருக்கு டிவோர்ஸ்னா இப்படிதான், பீப்புளை நம்ம இதுக்கப்புறம் இப்படிதான் ஹேண்டில் பண்ணணும், டிவோர்ஸியை வந்துட்டு நம்ம இல்ட்ரீட் பண்ணக்கூடாது, அவங்களுக்கும் ஒரு மனசு, அவங்களுக்கும் ஒரு குழந்தைங்கன்னு எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். அண்ட் ஷோலையும் நான் சொல்கிறேன், your vocabulary, the way you spoke was amazing. So thanks for coming. அந்த ஷோ ரொம்ப சூப்பராக போச்சு. Thanks for your words, thanks for your advice and thanks for your time ma'am. Thank you.
Thank you so much கண்ணா. நீங்க சின்ன பிள்ளை, இவ்வளவு அழகான கேள்விகள் கேட்டு இந்த ப்ரோக்ராம அவ்வளவு நேர்த்தியா நீங்க நடத்தி கொண்டு போனது எனக்கு பெரிய ஆச்சரியம்.
Thank you so much ma'am. ரொம்ப தெளிவாக எங்கள் எல்லாருக்கும் பேசுனதுக்கு நன்றி.
Thank you Kanna, thank you, ரொம்ப நன்றிப்பா.